வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாய வக்கரதுண்டாயம் தன்னோர் இந்தி பிரசாய. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதேச குரு சுக்கிர சனிப்பேச்சர் ஆகாவ கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு வந்து பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. ஒன்பது நவகிரகங்கள் அஞ்சு பஞ்சபூதத்தோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார நான் பிரார்த்தனை பண்றேன். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, யோகங்கள் வரிசையில் தான் பார்த்துட்டு வரோம். அதுல பார்த்தோம்னா புத ஆதித்ய யோகம். புத ஆதித்ய யோகம் புத பகவானாலும் சூரிய பகவானாலும் ஏற்படக்கூடிய யோகம் தான் புத ஆதித்ய யோகம். இந்த யோகம் வந்து கேந்திர திரிகோணங்கள்ல அமையணும். புதனோ சூரியனோ ஆட்சி பலம் பெற்றிருக்கணும். புதனோ சூரியனோ ஆட்சி பலம் பெற்று அவங்க ரெண்டு பேரும் சேர்றது, அல்லது லக்ன கேந்திர திரிகோணங்கள் அமைய பெற்றிருந்தா இந்த யோகம் சிறப்பாக செயல்படும். மிதுனத்துல சூரியன் புதன் சேர்ந்திருக்கிறது. மிதுனத்துல சூரியன் புதன் சேர்ந்திருக்கிறது புத ஆதித்ய யோகம். கன்னியில சூரியன் புதன் சேர்ந்திருந்தா புத ஆதித்ய யோகம். சிம்மத்துல சூரியன் புதன் சேர்ந்திருந்தா புத ஆதித்ய யோகம். ஆஹ் மேசத்துல புதனும் சூரியனும் சேர்ந்திருந்தா புத ஆதித்ய யோகம். யாராவது ஒருத்தர் பலம் பெற்று இருக்கணும். இந்த ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று அமைத்திருந்தா இந்த யோகம் வந்து முதல் தரமான யோகமாக செயல்படும். என்ன ப என்ன ஆகும் தெரியுமா? இந்த யோகம் படித்திருந்தா நல்ல உயர் பதவிக்குள்ள போவாங்க. நல்ல திடகாத்திரமான உடல் அமைப்பு ஏற்படும். ஏன்னா சூரியன் வந்து திடகாத்திரமான உடல் வாகுவை தரக்கூடியவர், வல்லமையை தரக்கூடியவர், மதி நுட்பத்தை நல்லா சிந்திக்கிற ஆற்றலை தரக்கூடியவர். அவரோட புத்திகாரன் புதனும் போய் சேர்ந்துட்டா அறிவு ஜீவிகளாக தான் இருப்பாங்க. ஒண்ணுக்கு ரெண்டு டிகிரி படிச்சிருப்பாங்க. பெரிய படிப்பெல்லாம் படிக்கக்கூடிய யோகத்தை தரக்கூடியது புத ஆதித்ய யோகம். ஆனா அந்த ஒரு அமைப்பு, இந்த நான் சொல்ற அமைப்புல இருந்துட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, பெரிய பதவியில போய் உட்காருவாங்க. இவங்க போய் உட்கார்ற பதவியில இவர் தான், இவங்க தான் நம்பர் ஒன்னா இருப்பாங்க. அங்க லீடர்ஷிப் இவங்க கையில தான் வரும். ஒரு பத்து பேர் அந்த ஒரு துறையில இருக்கிறாங்க அப்படின்ட்டா அந்த துறையில வந்து இவர் தான் நம்பர் ஒன்னா வருவார். அந்த யோ அந்த அதை தரவுல தான் இந்த புத ஆதித்ய யோகம். இவங்க என்னைக்குமே ஏதாவது ஒன்று படிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு புத்தி இவங்களுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு சிந்தனையில் இருந்துகிட்டே இருப்பாங்க, நல்லா யோசிப்பாங்க, திடகாத்திரமான அமைப்பாக இருப்பாங்க. ஏன் நல்ல பொசிஷன்ல இருந்து ராஜயோக அமைப்பு இருந்தால் கூட மந்திரி ஆகக்கூடிய அமைப்பு கூட ஏற்படும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான அமைப்பு தான் இந்த புத ஆதித்ய யோகம். புதாதி புதனும் சூரியனும் வந்து நன்மை நட்பு கிரகங்கள் ரெண்டுமே ஒரு நட்பு கிரகங்கள் நல்ல அதியோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு உள்ளது. நல்ல முன்னேற்ற பாதைக்குள்ளே போகும். நல்ல படிப்பு கொடுத்துரு, கல்வி ஞானத்தை கொடுத்துரு, செல்வ செழிப்பை கொடுத்துரு, அந்தஸ்தை கொடுத்துரு, கௌரவத்தை கொடுத்துரு, புகழை கொடுத்துரு. இந்த ரெண்டும் சேர்ந்துருந்தா நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். அது லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாமல் இருக்கணும். ஆட்சி பலமே பெற்றிருந்தாலும் ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாமல் இருக்க வேண்டும். அதை அதை மெயினாக நம்ம பார்த்து தான் இது பலன்களை மாறுவோம். ஓகேங்களா? ஆனால் உண்மையிலும் புதாதித்ய யோகம் நற்பலன்களை தர வல்லது, கெடுக்காது. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுத்திக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? எங்கிட்ட நீங்கள் ஜாதகம், பிரசன்னம், திருமண பொருத்தம் பார்க்கணும்னா என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.